இந்த கல்லை கட்டி கடலில் இறக்குறேன்னு சொல்லுவாங்கல்ல, அதுமாரி எங்கள் பாடி ஃபுல்லாக வெயிட்டை கட்டிடுவாங்க, இரும்பை இரும்பை கட்டிடுவாங்க.
ஆமா. இரும்பு கட்டிடுவாங்க. ஏன்னா உள்ள இறங்கிறதுக்காக போக முடியும்.
உள்ளே இறங்குறதுக்கு அப்போ தான் போக முடியும், இல்லைன்னா மிதந்துக்கிட்டே வந்துடுவோம் மேலே. நாங்கள் போகிற பொழுது மீனவர்கள் வந்து கடலுக்குள்ளேயே போகக்கூடாது, அவங்க வர்றது எங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போகிறோம். நாங்கள் கடலுக்குள்ளே போவோம், அவங்க வலையை வீசிட்டாங்கன்னா நாங்கள் மாட்டிக்குவோம். இன்னொரு நாள் போயிட்டு கடலுக்குள்ளே போயிட்டு மேலே வர்ற பொழுது அந்த ப்ரெஷர் தாங்காமல் மூக்குலேருந்து ரத்தம் வழியுது. கிழார் வயலுங்கிற இடத்துல தான் படகு துறையை கண்டுபிடிச்சேன். அது என்னுடைய பெரிய அச்சீவ்மெண்ட்டாக தான் நான் நினைக்கிறேன். அதை சாயாவனம்னு சொல்லுவோம். அந்த சாயாவனத்தில் பார்த்தீங்கன்னா மேல் மட்டத்திலேயே சங்ககால பானை ஓடுகள் குவியல் குவியலாக கிடச்சிது. அந்த கல்லை வந்து தூக்கி தண்ணியில் போட்டு பார்த்தோம், ஏன்னா உடையுதா எப்படி. அந்த கல் தண்ணிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்குது.
Manmarabhu நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனல்ல நிறைய தொன்மையான விஷயங்கள் நம்ம போயிட்டே இருக்கோம். வாரம் வாரம் ஒரு புது புது அறிஞர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி கடைசி நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா நடன காசு சார் பார்த்துருப்போம். நடன காசு ஒரு டீமே ஒன்று போயிருக்குன்னு சொல்லுவாங்க கடலாக இருந்துச்சு, பூம்புகார் முக்கியமா. அந்த டீமோட போன முக்கியமான ஒரு ஆள் நம்ம நம்ம முன்னாடி இருக்காரு. சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
சார் ராமமூர்த்தி சார் தான் முன்னாடி உட்காந்துருக்காங்க. சார் நீங்க ரொம்ப பெருமையா இருக்கு உண்மையா நம்ம சேனலை வந்து உங்களை பேச வைக்கிறது. ஏன்னா ரொம்ப பெரிய விஷயம் அந்த அதை தேடி நீங்க போனது, அது கடலுக்குள்ள நீங்க போனது விஷயங்கள்லாம். ஸோ மக்கள் தான் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க, உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. உங்களை பத்தி நீங்க அறிமுகப்படுத்துங்க சார்.
வணக்கங்க. என்னுடைய பெயர் ராமமூர்த்தி. கடலாய்வு திட்டத்தில் கலந்து கொண்ட இருவரில் நானும் ஒருவன். நண்பர் செல்வராஜன் நானும் கலந்து கொண்டோம். எங்களுடைய வழிநடத்தியவர் நடன காசிநாதன் அவர்கள். இந்த கடலாய்வு திட்டத்தை கொண்டவர் ஆர் நாகசாமி அவர்கள் தான். அதனைத் தொடர்ந்து நடன காசிநாதன் அவர்கள் இந்த பணியை எங்களுக்கு அர்ப்பணி எங்களுக்கு செய்வதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்தார். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை கூறிக்கொள்கிறேன். கடலாய்வில் நாங்கள் பங்கெடுத்து கொண்டதே ஒரு பெரிய சிறப்பு தான். நாங்கள் அப்பொழுது எதிர்பார்க்கவில்லை. எங்களோட பணிபுரிந்த முப்பது பேரில் இரண்டு பேரை தேர்வு செய்தார்கள். அந்த இரண்டு பேரும் கிராமப்புறத்திலிருந்து வந்தவர்கள். அதனால் நீச்சல் தெரிந்தவர்கள் தான் அது பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற காரணத்தால் எங்களை அந்த கடலாய்வு திட்டத்துக்கு அனுப்பினார்கள். ஏறத்தாழ அந்த கடலாய்வு திட்டத்தில் ஒரு ஒரு மாத காலம் தொடர்ந்து இரண்டு சீசன் சொல்லுவாங்க, இரண்டு கால அளவில் பணிபுரிந்தோம். அந்த பணிபுரிந்ததில் எங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமை கொள்கிறேன். அந்த எங்களுக்கு ஏற்பட்ட இடர்பாடுகளையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லணும். கடலாய்வுகளை ஏறத்தாழ பூம்புகார் கடல் கடற்கரையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் க கப்பப்பாறு, கரையப்பாறு என்று இரண்டு இடங்கள் உள்ளது. அதில் கப்பப்பாறு என்பது பூம்புகார் கடற்கரையிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், கரையப்பார் என்பது கட்டடப் பகுதிகள் நிறைந்த பகுதி. அது க கரையூர் பூம்புகார் கரையிலிருந்து ஏறத்தாழ ஐந்து கிலோமீட்டர் அளவில் இருக்கும். அந்த கரையப்பார் வந்து கட்டிடப் பகுதிகள் நிறைந்ததாக கண்டுபிடித்தோம். அது ஏறத்தாழ எழுபது அடி ஆழம். அந்த எழுபது அடி ஆழத்தில் நாங்கள் உள்ளே இறங்கி எங்கள் பணி எங்களோட இருந்த என்ஐஓ கோவாக்காரர்கள் எங்களுக்கு உதவி செய்தார்கள். அதில் நாங்கள் இறங்கி பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, சங்ககால கட்டிடத்தை பார்த்தோம் என்ற பெருமையும் எங்களுக்கு உண்டு. அது அதில் தொட்டு அந்த கட்டடங்களை பார்க்கிற பொழுது பயங்கரமான வியப்பாக இருந்தது. ஏறத்தாழ ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அந்த கடற்கரை உள்வாங்கி கட்டடப் பகுதிகள் இன்றும் இருக்கிறதை பார்க்கிற பொழுது எங்களுக்கு ஏற்பட்ட புலகாங்கிதம் வேறு எதுவுமே இல்லை அந்த நேரத்தில். ஆனாலும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் கடற்கரையிலிருந்து அந்த கரையப்பார் பகுதிக்கு சென்று வருகிற பொழுது இன்று உயிர் பிழைத்தோம், இன்று உயிர் பிழைத்தோம் என்று தான் வருவோம். காரணம் என்னவெனில்,
என்ன வேணா நடக்கலாம் உள்ள.
என்ன என்ன வேணாலும் நடக்கலாம். அங்கே பாம்புன்னு சொல்லுவாங்க, கடற்பாம்புன்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில் இருக்கும். ஒரு நாள் நாங்கள் க க கரையப்பார் பகுதிக்கு சென்றுட்டு வர்ற பொழுது வருகின்ற வழியில் ஒரு திமிங்கலத்தை படகு ஒரு திமிங்கலம் வந்தது. அந்த திமிங்கலத்தை வந்து அந்த ஃபிஷர்மேன்ஸ் சொல்லுவாங்க, மீனவர்கள்லாம் கரைக்கு கட்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த பகுதியில் தான் நாங்கள் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
நீங்க இருக்கிற இடத்து பகுதியில்
இருக்கிற இடத்து பக்கத்தில் தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம். எங்களுக்கு தெரியும், முதல் நாள் அங்கே தான் பார்த்தோம் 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 திமிங்கலம் அங்கே இருக்கிற இடத்த வந்து நாங்கள் எப்படின்னா அடித்து கொண்டு வர்றாங்க, கரைக்கு கொண்டு வர்றாங்க.
நீங்க நேரில் பார்த்தீங்களா சார்? பார்த்தோம். ஓகே
அந்த பகுதியில் தான் நாங்கள் போகிறோம். முதல் நாள் அந்த பகுதியில் தான் நாங்கள் ஆய்வு பண்ணுறோம்.
ஓகே,
அப்போ ஆய்வு பண்ணிட்டு வர்ற பொழுது மறுநாள் போகிறோம். போகிற பொழுது எதிரில் இவங்க வர்றாங்க, ஒரு ரெண்டு மூணு போட்டில் கட்டிட்டு. என்னென்னு கேட்டால் சுறா மீன் திமிங்கலம் இது பட்டுதுன்னா நீ உயிரே பொழைக்க முடியாது யாருமே அப்படிங்கிறாங்க. அப்போ எங்களுக்கு கொலையே நடுங்கி போச்சு, என்ன இவ்வளோ பெரிய இதாக இருக்கேன்ட்டு.
பெரிய ரிஸ்க் எடுத்துருக்கீங்க சார் நீங்க.
அது ரிஸ்க், அது ரிஸ்க் தான், உண்மையிலேயே ரிஸ்க் தான். அதே போல் இன்னொரு நாள் போகிற பொழுது என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் போட்டில் போகிற பொழுது அந்த போட்டில் ஜெனரேட்டர் வைப்பாங்க. அந்த ஏர் சர்க்குலேஷனுக்கு வர்றதுக்காக எங்களுக்கு வைப்பாங்க. அந்த ஜெனரேட்டர் வந்து பெட்ரோல் ஊற்றுற பொழுது தீ பிடிச்சிருச்சு. படகுல தீ பிடிச்சி போச்சு. எல்லாம் நாங்கள் த தண்ணியில் குதிக்கிறதா கரையிறதான்னு தெரியாமல் தவிக்கிறோம். அந்த நேரத்தில் ஒரு ப ஃபிஷர்மேன் என்ன பண்ணார், எங்கள் போட்லேயே ஒரு ஃபிஷர்மேன் இருப்பாங்க, அவங்க டக்குன்னு அந்த சின்ன ஜெனரேட்டர் தூக்கி கடலில் தூக்கி போட்டாங்க. இல்லைன்னா அன்றைக்கி போட்டு ஃபுல்லாக தீ பிடிச்சிருக்கோம், எங்களுடைய உயிர் காப்பாற்று. இன்னொரு நாள் என்னென்னா, கடலுக்குள்ளே போகிற பொழுது அந்த எழுபது ஆழத்தில் போகிற பொழுது ப்ரெஷர் மாறுபடும் உடல். அப்போ வந்து
ஆ ஆமாம் சார். இப்போ ஒரு உதாரணம் ஸ்விம்மிங் பூல் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடி ஆளுக்கும் போது ஒரு உடம்புல ஒரு டைட்னஸ் வரும்.
ஆமாம்
நீங்கள் அதுக்கு மேலே உள்ள போறீங்கன்னா கண்டிப்பாக நிறைய.
டைட்னஸ் வரும். ஒவ்வொரு பத்து அடிக்கும் நாங்கள் நின்று நின்று தான் போவோம். இந்த கல்லை கட்டி கடலில் இறக்குறேன்னு சொல்லுவாங்கல்ல, அதுமாரி எங்கள் பாடி ஃபுல்லாக வெயிட்டை கட்டிடுவாங்க, இரும்பை இரும்பை கட்டிடுவாங்க.
ஆமாம் சார், இதுவும் கட்டிடுவாங்க. ஏன்னா உள்ள இறங்கிறதுக்காக போக முடியும்.
உள்ளே இறங்குறதுக்கு அப்போ தான் போக முடியும், இல்லைன்னா மிதந்துக்கிட்டே வந்துடுவோம் மேலே.
ஆமாம், அப்போ மேலே வரது சிரமமாக இருக்கும் சார்.
அப்படி கல்லை கட்டி இறக்குற மாதிரி உள்ளே வர்றப்ப எங்களுக்கு நாங்கள் ஒவ்வொரு பத்து அடி நின்று நின்று வருவோம். அவங்க மேலே நின்று எங்களை புஷ் பண்ணுவாங்க புஷ் பண்ணுவாங்க போகும்போது கல்லை கட்டி இருக்கிற மாதிரி நாங்கள் ஒவ்வொரு பத்து அடி நின்று நின்று இறங்குவோம்.
புஷ் பண்ணுவாங்க. ஸோ போகும்போது நீங்கள் ஈஸியாக போயிடுவீங்க. அந்த கடலோட அலையோட வேகம் இருக்கும் அது.
வேகம் மாறுபடும் ஒவ்வொரு நாளும். அது வாட்டர் கரண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அது வந்து மாறுபடும்.
ஆமாம், அது
அதான் நாங்கள் அதெல்லாம் வந்து பார்த்து தான் உள்ளே போவோம். அது வந்து அந்த வானிலை அறிவிப்பு சொல்லக்கூடிய இது நாகப்பட்டினத்தில் இருக்குது. அவங்கள்ட்ட ஒவ்வொரு நாளும் நாங்கள் போய் இந்த வாரத்துக்குடைய என்ன என்ன வானிலை, போகலாமா, அது மாதிரி மீனவர்கள் உடைய கோஆப்ரேஷன் வேணும் எங்களுக்கு, அது மாதிரி மீன்துறையினுடைய கோஆப்ரேஷன் வேணும்.
கேட்டுப்பீங்க. ஆமாம், அவங்க கூட வருவாங்க அவங்க கூட.
இல்லை அவங்களாம் வரமாட்டாங்க. நாங்கள் போகிற பொழுது மீனவர்கள் வந்து கடலுக்குள்ளே போகக்கூடாது.
ஏன் சார்?
அது ஏன்னா நாங்கள் போகிற பொழுது அந்த பயன்படுத்துறது அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடும்.
ஓகே
அவங்க வர்றது எங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். நாங்கள் கடலுக்குள்ளே போவோம், அவங்க வலையை வீசிட்டாங்கன்னா நாங்கள் மாட்டிக்குவோம்.
சார், அதனால் அந்த மீனவர் போகக்கூடாது.
அதனால் காலையில் என்ன பண்ணுவோம், நாங்கள் மீனவர்களுக்கு வந்து யாருக்கு கட்டுப்பாடு இருக்கும். நாங்கள் பிடிச்சிட்டு வர்ற வரைக்கும் சாயங்காலம் வரைக்கும் அவங்க ரெண்டு மணி வரைக்கும் கடலுக்குள்ளே போகக்கூடாது, அந்த பூம்புகார் வானகிரி இந்த பகுதியில் உள்ள மீனவர்கள் உள்ளே போகக்கூடாதுன்னே சொல்லிடுவாங்க. அதுக்கு மீனவர் மீன்துறை வளத்துறை என்ன பண்ணுவாங்க, இது கொடுத்துருவாங்க, அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க. அந்த ஒரு மாதம் எங்களுக்கு அதே மாதிரியே தான், பாதி நாள் தான் அவங்க மீன் பிடிக்க போக முடியும். ஆமாம், அதே மாதிரி தான் போவோம். இன்னொரு நாள் போயிட்டு கடலுக்குள்ளே போயிட்டு மேலே வர்ற பொழுது அந்த ப்ரெஷர் தாங்காமல் மூக்குலேருந்து ரத்தம் வழியுது. அப்போ மேலே நிற்கிறவங்க பார்த்துட்டு நான் பயந்துருவேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, wash your face, wash your face, மூக்கை கழுவு மூஞ்ச கழுவு அப்படின்னு சத்தம் போடுறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை. நான் மூஞ்ச கழுவிட்டு வெளியில் வர்றேன். அப்புறம் வந்து மேலே வந்து சொல்கிறாங்க, மூக்குலேருந்து ரத்தம் வந்துருச்சு, பயங்கர ப்ரெஷரு, ப்ரெஷர்னால மூக்குலேருந்து ரத்தம் வந்துருச்சு.
நீங்கள் ப்ரெஷரான முகம்
அந்த மாதிரி இதே மாதிரி இடர்பாடுகளுக்கு இடையில தான் நாங்கள் அதை போனோம்.
சார், எவ்வளோ பெரிய விஷயம் சார் இது.
ஆனால் நல்லபடியாக நல்லபடியாக முடிச்சுட்டு வந்துட்டோம் ரெண்டு பேருமே.
அது
நாங்கள் மேலே வந்து கீழே போகிற பொழுது ஒருத்தர் வந்து சொல்லுவோம், இந்த ஏரெல்லாம் கரெக்டாக வருதா, எங்களுக்கு ஆக்சிஜன் வருதா. அதில் ரெண்டு மெத்தட் இருக்குது. ஸ்கூபா டைவிங்னு ஒன்று சொல்லுவாங்க, இப்போ பைப்பு இதில் போகிறது. நாங்கள்லாம் பைப்பில் தான் போவோம். ஸ்கூபா டைவிங்கிறது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் தான் போவாங்க. இப்போ கோவாவிலேருந்து வர்ற பீப்புள் மட்டும் அவங்க ஸ்கூட்டர் மாதிரி இருக்கும்.
ஆ அவங்க
அந்த ஸ்கூட்டர் மேலே ஏறி உட்காந்து அவங்களுடைய பரப்பளவு வந்து அதிக தூரம் போகும். இப்போ எங்களுடைய இது நாங்கள் போகிறது வந்து டியூப்லேருந்து டியூப் ஒரு அறுபது அடி எழுபது அடி நூறு அடி இருக்குன்னா அந்த நூறு அடி சுற்று வட்டாரத்துக்குள்ளே தான் நாங்கள் போக முடியும், ஆய்வு பண்ண முடியும்.
நீங்கள் அந்த கடலுக்கு கீழே போய் அந்த அந்த மரத்தை தட்டு போயிடுவீங்களா?
ஆ அது மணல் வரைக்கும் போவோம், போயிடும் போயிடும்.
போயிடுவீங்க போயிடுவீங்க உள்ள நடந்து நீங்கள் பார்ப்பீங்களா?
ஆமாம், அப்படியே கண் இது ஃபுல்லாக இது பண்ணிவிடுவாங்க, மூக்கெல்லாம் இது பண்ணிவிடுவாங்க, கண்ணு கண்ணாடி கொடுத்துருவாங்க. நாங்கள் வாயில் வந்து அந்த பைப்பு தான் இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா ஃபோட்டோ, இந்த இதுதான் இந்த மாதிரி ஃபோட்டோ.
ஆமாம் சார். அப்பா
இந்த டியூப்பை மட்டும் எங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த டியூப்பை வந்து பல்லில் நாங்கள் பிடிச்சிக்கிட்டு அதுதான் ஆக்சிஜன் எங்களுக்கு, அதுதான் எங்களுக்கு ஆக்சிஜன்.
கண்டிப்பாக மாட்டிப்பீங்க. அது ஆக்சிஜன் உங்களுக்கு
பேச முடியாது, ஆனால் பேச முடியாது, ஆனால் சைகை பண்ணலாம்.
பேச முடியாது.
இப்படி போயிட்டு நாங்கள் பொருள் என்னென்ன இருக்குன்னு ஒவ்வொரு நாளைக்கு அதை எடுத்துகிட்டு போவோம். உள்ளே இதேமாதிரி நோட்டெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். அதுக்குன்னு பென்சில் தனியாக இருக்குது.
கடவுள் அங்கே எழுதுறது
கடலுக்குள்ளே கடற்குள்ளே அந்த க கட்டடம் இருக்குன்னா அதில் ஃபோட்டோ எடுத்துக்குவோம்.
எடுத்துப்பீங்க.
கேமராலாம் அதுக்கு தனியாக அண்டர் வாட்டர் கேமரான்னு இருக்குது. அது கூட ஒருத்தர் வருவார், அவரும் வந்து ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு
ஸோ இப்போ அந்த அந்த தொன்மையான விஷயங்களை பார்க்கும்போது உங்களோட மனநிலை எப்படி சார்?
இல்லை உண்மையிலே இதாக இருக்கும். இது இது நமக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கே. ஏன்னா ஒரு ஆமாம், அது வந்து ரெண்டு அப்போ நாங்கள் போனப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் மூவாயிரம் வருஷம் கட்டடம்னு தான் சொன்னாங்க.
யாரும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு.
ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அதனுடைய காலம் ரொம்ப அதிகம். இப்போ ஏன்னா என்னுடைய கணக்குப்படி வந்து அதனுடைய காலத்தை வந்து நான் ஐயாயிரம் வருஷம் சொல்லுவேன். ஏ இல்லை, ரெண்டாயிரம் ச சங்க காலத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம்னு சொல்லிட்டாங்க.
ஏன்னா பூம்புகார் கண்ணகி வந்தது வந்து அந்த அந்த இது சொல்றாங்க. ஆனா நீங்க கிடைக்கிறது வந்து
நான் இப்போ எப்படி கணிக்கிறேன்னா அதுக்கும் காரணம் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு பூம்பார் கடல் நாங்கள் அரிச்சிட்டு வருது பாருங்க நிலத்தை, அது ஒரு மீட்ரு அரிக்குதுன்னா கூட இப்போ அஞ்சு கிலோமீட்டர் ஐயாயிரம் மீட்ரு அரிச்சிருக்கு, கடல் உள்ளே போயிருக்கு.
அரிச்சிருக்கு. ஸோ அதை கனெக்ட் பண்ணி நீங்க சொல்றீங்க
நான் இது இதனுடைய கால அடிப்படையில் ஐயாயிரம் மீட்ரு அரிக்கிறதுக்கு ஐயாயிரம் வருஷம் ஆயிருக்கும். ஒரு வருஷத்துக்கு ஒரு மீட்ரு கடல் வந்து பூமிக்குள்ளே வருது அப்படி கணக்கு பண்ணால் அரை மீட்ரு வருதுன்னு சொன்னால் பத்தாயிரம் வருஷம் ஆச்சு அது.
வருது.
இப்போ நீங்கள் பார்க்கலாம், பூம்புகாரில் இப்போ போனீங்கன்னா கூட இந்த பூம்புகார் வந்து இலஞ்சி மன்றம் பாவை மன்றம்லாம் வச்சுருந்தாங்க முன்னாடி, உங்களுக்கு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பாவை மன்றம்லாம் இப்போ பூம்புகார் கடல் தண்ணியில் அரிச்சிட்டு போயிடுச்சு.
ஓ,
இப்போ ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்குள்ளே ஒரு பதினஞ்சு மீட்டர் அரிச்சிருக்குது. ஃப்ரம் நோன் டு அன்னோன், தெரிஞ்சதுலேருந்து தெரியாத சொல்கிறோம் நம்ம. இப்போ கடல் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு மீட்ரு கண்டிப்பாக உள்ளே வருது, கடல் அரிக்குது.
உள்ள வருது.
அந்த பாவை மன்றம் இலஞ்சி மன்றம் தான் சாட்சி. இப்போ அறுபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டுலேயே அதை வச்சுருக்காங்க. அதுலேருந்து இப்போ வருஷத்துக்குள்ளே ஒரு இருபது வருஷத்துக்குள்ளே ஒரு இருபது மீட்டர் அரிச்சிட்டு சுத்தமாக இல்லை.
சார், இப்போ நீங்க சொல்றப்ப எதிர்காலத்தில் எப்படி சார் ஃபியூச்சர்ல
இன்னும் வந்துட்டு தான் இருக்கும். அந்த பூம்பார் பகுதி ஒரு பகுதி கடல் அரிச்சிக்கிட்டே வருது தண்ணி, இன்னொரு பகுதி கடலில் உள்ள உள்வாங்குது உள்வாங்கு ஒரு பகுதி உள்வாங்குது, ஒரு பகுதி கடல் தண்ணி வருது.
உள்வாங்க?
அதுமாதிரி ஒவ்வொரு அதேமாதிரி காலகட்டத்துலேயும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம அறிஞர்கள்லாம் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா ஐநூற்றி எண்பது வருஷத்துக்கு ஒரு தரம் இதே மாதிரி கடல் அரிப்பு காலநிலை மாற்றம் வரும்.
இப்போ நீங்க உள்ள போய் பார்க்கும்போது அந்த என்னென்ன விஷயம் நீங்க பார்த்தீங்க சார் உள்ள
உள்ள வந்து லாட வடிவத்தில் யூ ஷேப்பில் ஒரு கல் செங்கல் கட்டடம் இருக்குது.
யூ ஷேப்ல?
யூ ஷேப்பில் லாட வடிவத்தில் ஒரு கட்டடம் இருக்குது. அந்த கட்டடம் வந்து ஏறத்தாழ அஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவில் அந்த நகரம் பரவி இருக்குது.
ஓ,
அஞ்சு கிலோமீட்டர் அளவு. இப்போ வந்து பூம்பாருங்கிற பழைய நகரம் அதுதான். பூம்பார் முழுதும் மூழ்கிட்டு தான் இல்லை இப்போ இருக்கிற பாற்று கொஞ்சம் தான் மூழ்கியிருக்கான்னு நம்ம ஆய்வுக்குரியது. அது அஞ்சு கிலோமீட்டர் அளவில் சுற்றி கட்டட பகுதிகள் தெரியுது. அன்னைக்கான அன்னைக்கான மதில் கண்ணால் பார்த்தோம், கண்ணால் மதில் சுவர்கள் மாதிரி அந்த போட்டில் போகிற பொழுது ஐந்து கிலோமீட்டர் பரப்பளவு சுற்று வட்டாரத்துக்கு கல் கட்டடங்கள்லாம் இருக்குது.
நீங்க கண்ணால் பார்த்துருக்கீங்க
இன்னொரு இதில் பெரிய கட்டடங்களாகவே இருக்கக்கூடிய இடம் வடபகுதியில் இன்னொரு பெரிய கட்டடங்களை ரெண்டு கட்டடங்களை பார்த்தோம் பார்த்தோம் இருந்துச்சு.
பார்த்தீங்க
இது வந்து கரையப்பாருன்னு பேர் அந்த இடத்துல.
அந்த அந்த இடத்துக்கு.
இன்றைக்கி அந்த இடத்துக்கு பேர் கரையப்பார். கரைன்னா க க கட்டட பகுதி இருக்கிற இடம் கரை.
ஓ, அதெல்லாம் கரையப்பார்.
மீனவர்கள் வந்து கரையப்பாருங்கிறது வேற ஒன்றும் இல்லை, கரையப்பாருன்னு.
ஓ,
கப்பப்பாருங்கிறது ஒரு ப எயிட்டீன் செஞ்சுரி கப்பல் வந்து அழிஞ்சு போயிருக்கு, மூழ்கி இருக்குது. அந்த இடத்த மீனவர்கள் கப்பப்பாருன்னு சொல்லுவாங்க.
கப்பப்பார், கப்பலப்பார்.
கப்பலை பார், கப்ப கப்பப்பார் கொலைக்கலாக சொல்கிறது மீனவர்கள்.
ஓ,
அந்த கரையப்பாருங்கிறது வந்து அஞ்சு கிலோமீட்டர், கரையை கப்பப்பாருங்கிறது மூணு கிலோமீட்டரில் இருக்குது. அந்த மூணு கிலோமீட்டர் இன்றைக்கி மீனவர்கள் வந்து எந்த விதமான இதெல்லாம் கரெக்டாக நேராக போய் அங்கே மீன் பிடிப்பாங்க. அதில் மீன் அதிகமாக வரும். கரையில் வந்து மீன் அந்த கட்டடத்துக்குள்ளே நிறையா இருக்கும்.
சேர்றதுனால அங்கிருந்து அதிகமாக வருது.
அங்கே வலையை போட்டாங்கன்னா நிறைய மீன் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி கப்பப்பாருக்குள்ளே போட்டாலும் நிறையா வரும். இன்றைக்கி மீனவர்கள் அந்த இடத்துக்கு கரெக்டாக போயிடுவாங்க, கரெக்டாக போயிடுவாங்க.
கரெக்டாக போயிடுவாங்க.
நாங்கள்லாம் இதெல்லாம் வச்சுட்டு தான் போவோங்க.
உங்களுக்கு வேற எந்த மாதிரி விஷயங்கள் பில்டிங்கை தவிர அந்த சிற்பங்கள் ஏதாவது நீங்க பார்த்த?
ம் இல்லை, சிற்பங்கள் இல்லை, கட்டட பகுதி கல் தான், வெறும் க கட்டட கட்டட பகுதி தான்.
வெறும் மண் கால் தான் இருக்கு. வேற அவங்க பயன்படுத்த அவங்க அவங்க பயன்படுத்துற பொருட்கள் ஏதாவது பார்த்தீங்களா?
அவங்க பயன்படுத்தின பொருள் சின்ன சின்ன பானை ஓடுகள்லாம் நிறையா கிடச்சிது. பிளாக் அண்ட் ஒயிட் அது இதெல்லாம் கிடச்சிது.
கிடைச்சது.
பானை ஓடுகள்லாம் நம்ம கலெக்ட் பண்ணோம். மற்றபடி நீங்கள் சொல்கிற மாதிரி சிற்பங்கள் எங்களுக்கு கையில் கிடைக்கல கிடைக்கல. அந்த கரையை பாருங்கிற இடத்துல
கோவில் இந்த மாதிரி ஏதாவது பார்த்தீங்களா சார்?
கோவிலெல்லாம் நான் பா கோவிலெல்லாம் கட்டட பகுதியாக தான் இருக்குது.
என்ன கடல் பகுதியாக இருக்கு?
கட்டட பகுதியில் ஒரு பௌத்த இன்னொரு கட்டடம் ரெண்டு கட்டடம் இருக்குது. அந்த ரெண்டு கட்டடத்தை வந்து இவங்க என்ன அறிஞர்கள் என்ன சந்தேகப்படுறாங்கன்னா அது புத்த விகாரா கூட இருந்திருக்கலாம், அதுக்கான ஷேப்பில் இருக்குது ஃபவுண்டேஷன் அப்படின்னு அந்த அறிஞர்கள்.
நம்ம ஒரு புத்த சிலை உள்ள இந்த மாதிரி ஒரு காமிக்கிறாங்க சார்.
புத்தர் சிலை வந்து வெளியில் எடுத்தது, வேற ஒரு இடத்துல எடுத்தது.
இங்க கிடையாது.
இங்கே அந்த அதில் கிடையாது. புத்தர் சிலை வந்து அந்த வானகிரிக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல மீனவர்கள் வலையை வீசுகிற பொழுது அது இதில் கிடைச்சது. அதை நம்மகிட்ட கொடுத்தாங்க. அதுவும் ஏர்லி பீரியடு உள்ளது தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
கப்பல்லாம் பழைய கப்பல்லாம் இருந்ததா சார்?
பழைய கப்பல் இருக்கிறது வந்து இந்த மூணு கிலோமீட்டரில் சொன்னோம் பார்த்தீங்களா, அதுதான் பழைய கப்பல் இருந்த இடம்.
அது வரைக்கும் எடுத்திருக்காங்க சார்.
அந்த கப்பலில் தான் ஈயக்கட்டிகள் எடுத்தோம். லெட்டின் கார்ட்ஸ் பிளாக்கெட் டபிள்யூ பிளாக்கெட்டுன்னு இருக்கும் அதில். அதில் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தெட்டுன்னு எழுதியிருக்கோம். அது மாதிரி ஒரு முப்பது நாற்பது க கட்டிகளுக்கு மேலே ஈயக்கட்டிகள் இருக்குது.
கட்டி எடுத்துட்டீங்க.
அதில் நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு இருபது எடுத்தோம். மேலே லிஃப்ட் பண்ணுறது ரொம்ப சிரமம், நல்லா வெயிட்டானது வெயிட்டானது
ஆமாம் சார், வெயிட்டாக இருக்கும் அது. நீங்களே வெயிட் வச்சுப்பீங்க, அதை தாண்டி இந்த கட்டி தனியாக கயிறு கட்டி
இல்லை. அது வந்து நாங்கள் இதெல்லாம் க இதில் மேலே வந்து லிஃப்ட்டு இதெல்லாம் கொண்டு போவோம் கொண்டு போவோம் அந்த போட்லேயே இது பண்ணியிருப்பாங்க.
கொண்டு போவீங்க
அந்த போட்லேயே இருந்தபடியே இதை எடுக்கிறதுக்கு வெயிட் தூக்கிறதுக்கு லிஃப்ட்டு இது இருப்பாங்க அதில். அதை வச்சு ஒவ்வொரு கட்டியாக கொண்டு வந்தோம். அதே மாதிரி கொண்டு வந்தோம். அந்த கட்டி இன்றைக்கும் பூம்பாரில் அருங்காட்சியகம் ஒன்று இருக்குது. அந்த அருங்காட்சியகம் கங்கைகொண்ட சோழபுரத்தில் இருக்குது. இது வந்து கடலாய்வில் நாங்கள் பார்த்தது.
வச்சுருக்காங்க. இதை தாண்டி உங்களுடைய நில அகழ்வாய்வு அதை சொல்லுங்க, அதை பற்றி நேயர்களுக்கு சொல்லுங்க.
ம் ம் நிலக்கழவை நிறையா சொல்கிறேன். ஆமாம், இப்போ நிலையகழாய்வுன்னா அது சைமில்டேனியஸாக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சுலேயே கடலாய்வு பண்ணுற பொழுது நிலக்கழாய்வு பண்ணோம். அதில் எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடலாய்வுலையும் கலந்துக்கிட்டேன், நிலக்கழாய்வுலையும் கலந்துக்கிட்டேன். அது எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு.
பெரிய விஷயம்.
அது மேடம் வசந்தி மேடம் அவர்கள் வந்து எனக்கு முன்னாடி இப்போ அங்கே நிலக்கழாய்வு பண்ணாங்க. அவங்க மேலையூருங்கிற பகுதியில் பண்ணாங்க. அது கிபி பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டு காலத்தை சேர்ந்தது. இப்போ நாங்கள் பண்ணது வந்து வானகிரி, மணி மணிக்கிராமம், கிழார் வயல் இந்த இடத்துல பண்ணோம். கிழார் வயலுங்கிற இடத்துல தான் படகுத்துறையை கண்டுபிடிச்சேன். அது என்னுடைய பெரிய அச்சீவ்மெண்ட்டாக தான் நான் நினைக்கிறேன்.
படகு
அதை எனக்கு முன்னாடி என்னுடைய ப்ரொஃபஸர் வந்து படகுத்துறையை கண்டுபிடிச்சிருக்காரு. அது கிழை கீழையூருங்கிற ஒரு இடத்துல அவர் படகுத்துறை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த வந்து உப்பு பகுதி வரக்கூடிய இடம், உப்பங்கழின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இதில் இருந்துச்சு. நான் கண்டுபிடிச்சது நல்ல நீர் வரக்கூடிய இடம். நல்ல நீர் வரக்கூடிய, அது நல்ல நீர்னா என்னென்னா, இப்போ ஆறு ஆறு வந்திருக்கும் அந்த இடத்துல. அவங்க வந்து கடல்லேருந்து நேரடியாக படகுத்துறையில் வச்சு இறக்கியிருக்காங்க. நான் சொல்கிறது கடற்கரை நகர்லேருந்து, பூம்புகார் நகர்லேருந்து ஏறத்தாழ பன்னெண்டு கிலோமீட்டர் உள்ளடி வந்து கடல் ஆறு வந்திருக்கு. அந்த ஆற்றுங்கரையிலேருந்து அந்த படகு துறையை கட்டி அங்கேருந்து பொருளை ஏற்றுமதி இறக்குமதி பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க ஆமாம், அது கண்டுபிடிச்சி அதில் கிட்டத்தட்ட அந்த படகுத்துறையினுடைய நீளம் வந்து ஏழு மீட்டர், ஏழரை மீட்டர் நீளம், ரெண்டரை மீட்டர் அகலம், அறுபது சென்டிமீட்டர் நடுவில் அந்த தண்ணி வடிகிறதுக்காக ஒன்று வச்சுருப்பான் படகுத்துறை.
பண்ணியிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டீங்க. இந்த துறைமுகம் துறைமுகம் மாதிரி இந்த படகு துறைமுகம், இந்த படகுலாம் அங்கே வந்து அங்கே இருந்தால் போதும்.
படகுத்துறை படகுத்துறை அந்த கடார் முன்துறை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கடார் முன்துறைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கடார் முன்துறை தான் அந்த படகுத்துறைன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், ஓகே.
கடார் முன்துறைக்கு மறுபேர் தான் படகுத்துறைன்னு சொல்கிறாங்க.
படகு துறை
அந்த படகுத்துறையை கண்டுபிடிச்சோம். அதனோட கண்டுபிடிக்கிற பொழுது அந்த செங்கல் ஒன்று ஒன்று அருமையாக இருந்துச்சு. அதாவது அறுபத்தி ஒரு சென்டிமீட்டர்னு கணக்கு பண்ணிங்க, அறுபத்தொரு சென்டிமீட்டர் அகலத்தில் நீளத்தில் பத்து சென்டிமீட்டர் பெரிய இருக்கிறதே பெரிய செங்கல், அறுபத்தொரு சென்டிமீட்டர்.
பெரிய செங்கல். இது நம்ம சோழ அந்த பார்த்தீங்கன்னா பெரிய அது அதெல்லாம் முன்னாடி இருக்கு.
அதையெல்லாம் விட நல்ல முன்னாடி முன்னாடி நல்ல செங்கல் அது. அந்த ஒரு செங்கல் கூட எடுத்து கொண்டாந்து இங்கே வச்சுருந்தோம். அது ஒரு மூணு நாலு டைப் ஐம்பத்தொரு சென்டிமீட்டர் நாற்பத்தஞ்சு இப்படி கிடச்சிது. இது எங்களுக்கு கிடைச்ச செங்கல்ல அதிகமான நீளத்தில் கிடச்சிது அறுபத்தொரு சென்டிமீட்டர் அளவில் கிடச்சிது. அந்த ஒரு செங்கல்ல ஒரு ஆளை தூக்க முடியாது. அந்த செங்கல் கிடைச்சது மட்டும் இல்லை, அந்த இலக்கியத்தில் ஒரு வரி ஒரு இந்த மணல் வந்து காரிரு கூந்தல் பெண்களுடைய காந்தல் கூந்தல் போல் நெளி நெளியாக இருந்துச்சான் அந்த மண், அந்த ஆற்று படுகை, அது மாதிரி ஒரு வரி வரும் ஒரு இது.
ஓ ஓ
அந்த இதை நாங்கள் நேரடியாக அனுபவித்தோம். அந்த மணல் மணல் எடுத்து இப்படி இருப்பாரும் அப்படியே நெளி நெளியாக இருக்குது.
அந்த மண்ணை நீங்க பார்த்தீங்க,
அந்த இலக்கியத்தில் சொன்னது மாதிரியே அந்த மணல் இருந்துச்சு.
அவ்வளோ நைஸா இருக்கு,
அவ்வளோ நைஸாக வரி வரியாக ஆற்று மணலில் இருக்கும்ல மணல் புதுசாக இருக்கும், அதே மாதிரியே இருக்குது.
வரி வரியா இருக்கு.
அந்த இலக்கியத்தில் வந்தது அங்கே பார்த்தோங்க நேரடியாக. இலக்கியங்கள் சொன்னதை மண் எப்படி இருந்துச்சு, அந்த இடத்துல என்னென்ன பொருளை கொண்டாந்தாங்க, என்னென்ன பொருளை ஏற்றுனாங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த இதில் இருக்குது. அந்த பன்னெண்டு கிலோமீட்டர் அளவுக்கு உள்நாட்டு வாணிபம் தொடர்ந்து இருந்திருக்குங்கிறத நம்ம அந்த படகுத்துறை கண்டுபிடிச்சது மூலமாக சொல்கிறோம். அப்புறம் பக்கத்தில் மணிக்கிராமம்னு ஒரு ஊர், அந்த பகுதியில் நாங்கள் ஆய்வு பண்ணுற பொழுது ஏகப்பட்ட மணிகள் கிடச்சிது எங்களுக்கு.
மணிக்கிராமத்துல
மணி கிராமத்தில் மணிகள் பீட்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த பீட்ஸ்லாம் நிறைய கிடச்சிது, சங்ககால பீட்ஸ் கிடச்சிது. அதுமாதிரி இன்னொரு பகுதியில் ச சாயாவனம்னு சொல்லுவோம். அந்த சாயாவனத்தில் பார்த்தீங்கன்னா மேல் மட்டத்திலேயே சங்ககால பானை ஓடுகள் குவியல் குவியலாக கிடச்சிது எங்களுக்கு சாயாவனங்கிற பகுதியில். அதுமாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அந்த காலநிலைக்கு ஏற்ப கிடைக்கும். சாயாவனம் பகுதியில் அப்படின்னா சங்ககாலம், இது மணிக்கிராமம் போனீங்கன்னா நல்ல மணிகள், கிழார்வழியில் போனால் படகுத்துறை, இன்னொரு இன்னொரு பகுதி பக்கத்துலேயே ஒரு பகுதியில் போய் பார்க்குற பொழுது அதுக்கு வெள்ளை நெருப்புன்னு பேர். அங்கே ஃபாரினர்ஸ் எல்லாம் யவனர்கள்லாம் வந்திருந்ததுக்கான அந்த ரோமானிய பானை ஓடுகள், அது பேர் வெள்ளை நெருப்புன்னு பேர்.
அதுவும் கிடைச்சது.
இப்போ பிரிட்டிஷ்காரங்க இருந்திருக்க ப பகுதி அது வெள்ளை நெருப்புன்னு சொல்லுவாங்க. அங்கே ரோமானியர்கள் யவனர்கள்லாம் இலக்கியத்தில் வருது. இவங்கெல்லாம் க மிளகுக்காக பொண்ணை கொண்டாந்து கொடுத்துட்டு மிளகு வாங்கிட்டு போனாங்க, இன்னும் நாலங்காடி இருந்துச்சு அல்லங்காடி இருந்துச்சுன்னு ஒரு இலக்கியத்தில். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வெள்ளை நெருப்பு பகுதியை நமக்கு கிடைச்சிருக்கு, பொருளெல்லாம் கிடைச்சிது, பானை ஓடுகள், வெளிநாட்டு பானை ஓடுகள்.
படகுத்துறையில கட்டுமான பணியில இருக்கிற சான்று பத்தி சொல்லுங்க.
ம் ஆ சொல் சொல்கிறேன் சார், ரொம்ப அருமையானது. படகுத்துறையை வந்து முதல்ல எப்படி கண்டுபிடிச்சோம், ஆர்கியாலஜிஸ்ட் அகழாய்வாளரை எப்படி கண்டுபிடிச்சோம்னு சொன்னால், நாங்கள் மேற்பரப்பு ஆய்வுன்னு சொல்லி பண்ணுவோம். மேற்பரப்பு ஆய்வு போகிற பொழுது அந்த பகுதியில் வந்து பானை ஓடுகள் என்ன கிடக்குது, காயின்ஸ் கிடக்குதா, இது மாதிரி பொருளெல்லாம் தேடிட்டு வருவோம். அப்போ வந்து ஒரு கல்லினுடைய பெரிய பகுதி கிடச்சிது எனக்கு, ஒரு சின்ன பீஸ். அந்த கல்லுடைய பீஸ் எடுத்தோம், இது நல்ல பெரிய கல்லாக இருக்குது, நல்ல கலராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளவங்கள்ட்ட மக்கள்கிட்ட விசாரிக்கிற பொழுது, இதே மாதிரி கல்லை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா பார்த்துருக்கீங்களான்னு கேட்போம். அவங்க அங்கே பார்த்தா இங்கே பார்த்தேன்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்ன பொழுது தான் ஒருத்தர் பருத்தி போட்டிருக்காங்க அந்த கொல்லையில் ஃபுல்லாக பருத்தி நடவு நட்டுருக்காங்க, பருத்தி விளைஞ்சிட்டு இருக்கு, அந்த கொல்லையில் தான் சார் இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ அந்த கொல்லையில் போய் இப்போ ஆய்வு பண்ணுற பொழுது பருத்தி போட்டிருக்கேன், எனக்கு நட்டேடு வேணும், நான் தரமாட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அவங்கள ரெண்டு மூணு நாள் கன்வின்ஸ் பண்ணி ஒரு சின்ன பகுதியை எடுத்துக்கிறோம், அதில் விளையிற ஒரு நஷ்டஈடை கொடுத்துட்றோம் உங்களுக்கு சொன்னோன்னா கொடுத்தாங்க. அப்போ ஒரு பார்ட்டாக நாங்கள் வந்து அங்கே ட்ரையலாக போட்டு பார்த்தோம். போட்டு பார்த்தோன்னா முதல்ல ஒரே ஒரு கல் வந்துச்சு.
நாங்கள் எதிர்பார்த்த கல் இந்த கல் தான் சொன்னோன்னா ஆர்வம் அதிகமாகிடுச்சு. மற்றபடி மக்களுக்கும் கொஞ்சம் ஆர்வம் வந்துருச்சு. சரி கொடுக்கலாம் சாருக்கு சொல்லி முத முதல் கொடுத்தாங்க. அப்படி தான் அந்த இடத்த கண்டுபிடிச்சோம். அந்த ஒரு கல்லினுடைய தகவலை வச்சுக்கிட்டு அந்த இடத்த கண்டுபிடிச்சோம் கண்டுபிடிச்சோம் கண்டுபிடிச்சது பிறகு முதல் முதல்ல நாங்கள் ஒரு அஞ்சு அஞ்சு சென்டிமீட்டராக தான் கொத்தி எடுப்போம். உடனே பள்ளம் நோண்ட முடியாது. அப்படி ஒன்று ஒன்றா வர்ற பொழுது முதல்ல ஒரு செங்கல் முழுசாக கிடச்சிது. அறுபத்தொரு சென்டிமீட்டர் சொன்ன பார்த்தீங்களா, அந்த செங்கல் கிடச்சி கிடச்சோன்னா இன்னும் ஆர்வம் அதிகம் ஆயிடுச்சு.
இன்னும் உள்ள போறீங்க,
உள்ளே உள்ளே போகிறோம். உள்ளே போனோன்னா ஒரு கல் கிடச்சி, ரெண்டு கல் கிடச்சி, மூணு கல் கிடச்சிது, ஒன்பது கல் வரைக்கும் வந்துச்சு. கல் அடுக்கு அடுக்கு.
அடுக்கு வருது.
அப்போ ஆகா அடுக்கணும்னு நம்ம தொடர்ந்து ஆய்வு பண்ண ஆரம்பித்தோம். ஆய்வு பண்ண ஆரம்பித்த பொழுது அது பதினாலு அடுக்கு வரைக்கும் போயிடுச்சு. கல் பதினாலு அடுக்கு கல், பதினாலு தான் ஏழு மீட்டர் நீளத்துக்கு, ஏழு மீட்டர் நீளத்துக்கு பதினாலு அடுக்கு போகுது.
வா, பதினாலு அடுக்குனா எத்தனை அடி இருக்கும் சார்? ஏழு மீட்டர் உள்ள போறீங்க.
ஆமாம், அதில் போகிறோம்.
ஆ ஆ
அங்கே போகிற பொழுது கல் அழகாக இருக்குது. அதை வந்து இப்பெல்லாம் சிமெண்ட் வச்சு பூசுகிறாங்களா அப்படி இல்லை, களிமண்.
கண்டிப்பா
களிமண்னா எப்படி களிமண்னு கேட்டிங்கன்னா, அந்த களிமண் வந்து அப்படியே பொடி பண்ணி சல்லடையை போட்டு சலிச்சு அப்படியே பொடி பொடியாக வந்து அப்படி அப்படி தடவுனீங்கன்னா அப்படியே மாவு மாதிரி, ரொம்ப எப்படி சொல்கிறது, கூழ் மாவு மாதிரி இருக்கும் அந்த.
நைஸா எப்படி பண்ணியிருப்பாங்க சார்?
அதுதான் அதுதான் பெரிய ஆச்சரியம். ஒரு க வரவரப்பு சொரசொரப்பு கிடையாது அதில். அவ்வளோ வழவழப்பு நம்ம பார்க்க முடியாது. அந்த இடத்துக்கு இருந்துச்சு. அதற்கு பிறகு தான் என்ன பண்ணோம், அந்த கல்லை வந்து தூக்கி தண்ணியில் போட்டு பார்த்தோம். ஏன்னா உடையுதா எப்படி. அந்த கல் தண்ணிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்குது,
வெளியே வந்தோம்னா
வெளியே வந்துச்சுன்னா கொஞ்சம் விரிசல் கொடுக்குது. அதே மாதிரி இந்த தண்ணிக்குள்ளேயே இருந்ததுனால தான் இந்த களிமண் வந்து அவ்வளோ வழவழப்பாக இருந்துச்சு. ஒரு வெயில் வர வர அது நம்ம களிமண் மாதிரி ஆயிடுச்சு. அது பூசுறது சிமெண்ட்டுக்கு பதிலாக அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க இதே மாதிரி களிமண்ணை போட்டு. அதனால தான் அந்த இது கெடாமல் அவ்வளோ நாள் இருந்திருக்கு. அது தண்ணிக்குள்ளே இருக்கிற பொழுது அந்த களிமண்ணும் கெடலை, நான் அப்படியே அப்படியே பியூராக இருக்குது.
எதுவுமே கிடையாது, அப்படியே பியூரா இருக்கு.
அதுதான் அங்கே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அது நேரடியாக இருக்கிற பொழுது தான் அதை அனுபவிக்க முடியுது. எடுத்து ஒரு நாள் ஆச்சு, அரை மணி நேரம் ஆயிடுச்சுன்னா நம்ம களிமண் மாதிரி புற புறன்னு போயிடும். நாங்கள் அது மாதிரி ஒவ்வொரு அடுக்காக போகிற பொழுது ஒவ்வொரு பதினாலு அடுக்குலையும் அந்த களிமண் இதை எடுத்தோம். அதை விட இன்னொரு முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த களிமண் ரெண்டு இடைக்கு இடைப்பட்ட பகுதியில் ஒரு பகுதியில் க அந்த போட்டெல்லாம் வருது இல்லையா, அதை பிடிச்சி கட்டணும். அதுக்கு ஒரு முனை வச்சுருப்பான். ஒன்று இலுப்பு மரத்துலையும் ஒன்று பனை மரத்துலையும் வச்சுருந்தோம். அதுவும் கண்டுபிடிச்சோம்.
ஓ
அந்த இலுப்பு மரம் பனை மரத்தையும் மறுபடியும் நாங்கள் என்ன பண்ணோம், கார்பன் டேட்டிங்னு சொல்லுவோம். கார்பன் மெத்தடுக்கு அனுப்புவோம். எவ்வளோ வருஷம் ஆனது அப்படின்னு அந்த மரத்தினுடைய தூள் எடுத்து அனுப்புனோம்னா அவங்க எங்களுக்கு டேட் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
அதுபடி அதுக்கு சொன்ன டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா நானூற்றி பத்தொம்போது வருஷம்.
வா,
முந்நூற்றி ஆறு ப்ளஸ் நூற்றி பதிமூணு ப்ளஸ் ஆர் மைனஸ் நூற்றி பதிமூணுன்னு சொல்லுவாங்க. அங்கே முந்நூற்றி பதினாறு ப்ளஸ் நூற்றி மூணு நானூற்றி பத்தொம்போது வருஷம். கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம்னு வச்சுங்களேன். இப்போக்கி அந்த இது டேட்டிங் கரெக்டான டேட்டிங் நமக்கு கிடச்சிது. அந்த பனைமரத்துண்டும் இலுப்பு மரம் நமக்கு கிடச்ச ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே பன்னெண்டா பன்னெண்டு கிலோமீட்டர் உள்ள இந்த படகு வணிகம் நடந்திருக்கு.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த அந்த உள்ள
இப்போ அவங்க சென்ட்ரல் க கண்டு கண்டுபிடிச்சது வந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உப்பங்கழியில் வருது. நாங்கள் கண்டுபிடிச்சது வந்து ஆற்றில் வருது. உள் உள்நாட்டு வணிகம். அது வந்து கடல்லையே வணிகம் அந்த அந்த இடம்.
அந்த இடம் உள்நாட்டு வணிகம்.
இது வந்து உள்நாட்டு வணிகம், உள்நாட்டு வணிகம்.
அந்த மாதிரி க ஆற்றோடமாக கொண்டாந்து வச்சுருக்காங்க. இன்னும் ஆய்வு பண்ணால் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் இப்போ ஒரு படகுத்துறை பண்ணால் அந்த ஒரு படகுத்துறை பண்ணுற பொழுது அந்த பீரியட் எனக்கு முடிஞ்சிருச்சு. ஆனால் அதுக்கு பிறகு சான்ஸ் எனக்கு கிடைக்கல பண்ணுறதுக்கு. அப்போ இருக்கிற அரசு பணமும் நம்ம கொடுத்து அடுத்தது பண்ணலாம். அடுத்தது நம்ம கொடுமணலுக்கு வந்துட்டோம்.
ஓகே, வேற
அப்போ அதோட முடிச்சுட்டு வந்துட்டோம். அதனால் இன்னும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃப்யூச்சரில் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக படகுத்துறை மாதிரி அதே லைனில் நிறைய இருக்குது இருக்குது.
நிறைய இருக்கு.
அதே மாதிரி கல்லெல்லாம் கிடைக்கிது, அந்த வயலுக்குள்ளேயே இருக்குது இப்போ. ம் ம்
ராமநாதபுரம் அந்த அரண்மனை, அந்த அரண்மனையோட ஓவியங்களோட ஆய்வு பற்றி சொல்லுங்க.
கண்டிப்பாக ராமநாதபுரம் அரண்மனையில் நான் முதல் முதல்ல காப்பாட்சியராக சேர்ந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அங்கே சேர்ந்த பொழுது முதல்ல எனக்கு பணி கொடுத்த பொறுப்பு கிடைச்சதே அந்த ராமநாதபுரத்தில் தான்.
முதல்ல ஃபர்ஸ்ட்
முதல் முதல் அப்பாயின் ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட் என்னுடைய பணி இதே வந்து ராமநாதபுரத்தில் தான் துவங்குச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில். இந்த ராமநாதபுரம் அரண்மனை வந்து கிழவன் சேதுபதி என்பவர் ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலு கட்டப்பட்டது. ரொம்ப அருமையான இது. அந்த அரண்மனை வந்து நம்ம துறைக்கு வந்து ராமநாத சேதுபதி அப்போ வந்து நமக்கு அன்பளிப்பாக கொடுத்தார், துறைக்கு துறைக்கு கொடுத்தாரு. அதில் உள்ள அருங்காட்சியக ஓவியங்கள் வந்து ரொம்ப பாராட்டுக்குரியது. அதாவது திருமலை நாயக்கர் வந்து செங்கோலை வந்து அந்த அவனுடைய அது குலதெய்வம் செங்கோலை தனக்கு கொடுக்குற மாதிரி
செங்கோலோட ஒரு சர்ச்சையை போயிட்டு இருக்கு இப்போ.
சர்ச்சை போயிட்டு, அதனால தான் சொல்கிறேன். செங்கோ செ செங்கோலை வந்து இந்த ராஜேஸ்வரிகிட்ட இருந்து தான் ப பட்டம் வாங்குற பொழுது வாங்குற மாதிரி ஒரு காட்சி இருக்கும் அங்கே.
செங்கோலோட முக்கியத்துவம் நீங்க சொல்லுங்க. ஓவியத்தில்
ஆமாம். இப்போ அங்கே அங்கே உள்ள கோவியம் என்னன்னு கேட்டிங்கன்னா ராஜராஜேஸ்வரி தான் சேதுபதியுடைய குலதெய்வம். அந்த கோயில் பக்கத்துலேயே இருக்கும். அந்த ராஜராஜேஸ்வரி வந்து செங்கோலை வந்து இந்த சேதுபதிகள் கிழவன் சேதுபதி கொடுக்குற மாதிரியும் அவர் இதை வாங்குற மாதிரியும் அந்த செங்கோலை வாங்குற மாதிரியும் ஒரு ஓவியங்கள் இருக்கும். அது மாதிரி மன்மதவன்ற ரதி ஓவியங்கள் அது தனியாக இருக்கும். ஒரு பகுதியில் போனீங்கன்னா பிரிட்டிஷாருடைய வாணிப தொடர்பு அவங்க இருந்த போது பிரிட்டிஷார் வந்து அப்போ நமக்கு வந்து அடிபணிஞ்சிருக்கிற மாதிரி தான் அவங்க ஓவியம் இருக்கும்.
பிரிட்டிஷ் நமக்கு அதிகாரி
ஆமாம், அவன் என்னென்னா நம்ம சேதுபதிகள் உட்காந்துருப்பாங்க, பிரிட்டிஷ்காரன் வந்து நின்றுட்டு இருப்பான், நின்றுட்டு தொப்பி எடுக்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். உள்ளுக்குள்ள போனோன்னா இது காம சம்பந்தமான ஓவியங்கள் ஒரு பகுதியில் ஃபுல்லாக அது இருக்கும். அப்புறம் ராமாயண ஓவியங்கள், மகாபாரத ஓவியங்கள் ஃபுல்லாக சீன் இருக்கும், அழகாக இன்னமும் இருக்குது. அது எல்லாமே ஹெர்பலில் செஞ்ச மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு ஓவியங்கள். அது வந்து ரொம்ப போற்றுதற்குரிய ஓவியம். பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த ஓவியங்கள் அது எல்லாமே.
எல்லாமே
சே கிழவன் சேதுபதி இந்த பிள்ளை அரண்மனை கட்டினாங்க, அதுக்கு பிறகு வரைஞ்ச ஓவியம் இன்றைக்கும் தொல்பொருள் ஆய்வுத்துறை பாதுகாப்பாக பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆமாம், பார்க்க வேண்டிய பகுதிகளில் இப்போ இருக்கக்கூடிய பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டு ஓவியங்களில் மக்கள் பார்க்க வேண்டிய இடம் அந்த இடம்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக மூன்று பகுதியாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒரு பகுதி வாணிபம் தொடர்பாக மன்னரும் வெள்ளையர்களும் பேசக்கூடிய இடம், இன்னொரு பகுதியாக மகாபாரத ராமாயண ஓவியங்கள், இன்னொரு பகுதிகள் மேற்பகுதிக்கு போனீங்கன்னா அங்கே அரசர் மன்னர் வந்து கிருஷ்ண லீலைன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எல்லாமே பண்ணுற மாதிரி குளத்தை குளிக்கிற மாதிரி வைக்கிற மாதிரி அது மூன்று பகுதியாக பிரித்து பண்ணியிருப்பாங்க.
ஆமா,
ட்ரெஸ் என்னென்ன ட்ரெஸ் போட்டாங்க, எப்படி போட்டாங்க, அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து இன்றைக்கி பெரிய காரைக்குடி பகுதியில் இருக்கவங்களாம் அந்த ஆர்னமெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்குது, என்ன டிசைன் இருக்குன்னா அங்கே வந்து எடுப்பாங்க.
ட்ரெஸ் போட்டாங்க எப்படி? ஓகே ஓகே, புரியுது.
டிசைன் இப்போ இந்த சட்டை இப்படி போட்டிருக்கோம்னா இந்த கலர் இப்படி இருக்குது, இந்த துணி இப்படி இருக்குது, என்ன டிசைன் பண்ணியிருக்காங்க. அப் நான் எல்லாமே அணிகலன் உள்ளவங்க அங்கே வந்து இன்ட்ரெஸ்ட்டாக என்ன மாதிரி டைப் அணிகலன் இருக்குன்னு பார்ப்பாங்க.
அந்த பெண்களோட அந்த நகைகள்லாம் கூட
ட்ரெஸ் போட்டு பார்க்குறவங்க ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு எடுத்துப்பாங்க.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் நூற்றாண்டுல எப்படி பயன்படுத்திருக்காங்க
பயன்படுத்தியிருக்காங்கன்னு தெரியாது மட்டும் இல்லை, இப்போ அதே மாதிரி கொண்டு வர்றாங்க.
அந்த ட்ரெண்ட் கொண்டு வராங்க.
ட்ரெண்ட் இருக்குன்னு அந்த மாதிரி டிசைனில் இப்போ உருவாக்கலாம். டிசைன் கிடைக்குது நமக்கு அங்கே.
கிடைக்குது நமக்கு கரெக்ட்.
அணிகலனுக்கு ஒரு டிசைன் கிடைக்குது, துணிமணிகளுக்கு ஒரு டிசைன் கிடைக்குது. அது மாதிரி நிறையா பார்க்க வேண்டிய இடம். தொழில் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு முத முதல்ல ராமநாதபுரத்தில் தான் பணியில் சேர்ந்தேன். அதுலேருந்து தொடர்ந்து என்னுடைய பணி அழகன் உலகம்னு ரொம்ப கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப அருமையான இடம் அது. ஃபாரினர்ஸ் வந்து அங்கே துறைமுகப்பட்டினம் அழகன் உலகங்கிறது. அந்த முத முத அந்த எக்ஸ்கவேஷன் பண்ண பெருமையும் எனக்கு உண்டு.
ராமநாதபுரத்துக்கு போனதுக்கு அப்புறம் அடுத்தது சேர்ந்து
ராமநாதபுரத்துலேருந்து ராமநாதபுரத்துக்கு சேர்ந்தேன். அங்கே கியூரேட்டராக இருக்கிற பொழுது அழகன் உலகம்னு ஒரு பகுதி முத முதல்ல ஆய்வு அகழாய்வு பண்ண போகிறாங்க. அந்த இடத்துல ரோமானியர்களுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு அரிக்கமேடு பாண்டிச்சேரியில் இருக்க மாதிரி அழகன் உலகம் ஒரு இம்பார்ட்டன்ட் சைட்டு. அந்த பகுதியிலையும் முத முதல்ல ஆய்வு பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. மேடமும் ச வஸ்தி மேடமும் அங்கே ஆய்வு பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்து எனக்கு அடுத்தது வர்ற பொழுது அது மாதிரி எல்லாருக்குமே ஒரு முக்கியமான சைட்டு அரிக்கமேடு மாதிரி அழகன் உலகம் வந்து ரோமானிய தொடர்புல உள்ளது. அங்கே கிடைத்த பானை ஓடுகள், காயின்ஸு, ரவுலட்டட் வேர் பானை ஓடுகள், வேலண்டைன் காயின்ஸ், இதே மாதிரி ரோமர் காயின்லாம் அங்கே கிடச்சிது. இன்னும் நிறையா அங்கே அழகுலத்தில் நிறைய ஆன்டிக்ஸ் இங்கே கிடச்சது முக்கியமானது. அதற்கு அடுத்தது நம்ம கடந்து கொண்டது வந்து கொடுமணல்னு ஒரு முக்கியமான இடம். அந்த சைட்லேயே கொடுமணல், ஆமாம், அந்த ஆமாம் கொடுமணல் கொடுமணலில் வந்து நாங்கள் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகமும் நாங்களும் இணைஞ்சு இதில் ரெண்டு பீரியடு செஞ்சோம்.
நம்ம குடும்பத்தை பத்தி நிறைய சொல்லுங்க சார். நீங்க நிறைய நேரம் வந்து அதிகமா கேட்கறது குடும்பம் பத்தி சொல்லுங்க அப்படின்னு.
அங்கே எங்களுக்கு இரும்பு மகளிர் காலத்துக்குடைய இரும்பு த கத்திகள், அவங்களுடைய கல்லறைகள்லாம் ஆய்வு பண்ணோம். அப்போ கல்லறைகளில் நிறையா பொருள்கள், எலும்புக்கூடுகள், மணிகள், இதெல்லாம் கார்னிலியன் பீட்ஸும்பாங்க, அதெல்லாம் நிறைய குவியல் குவியலாக எனக்கு கிடச்சிது. மான் கொம்பு நிறைய கிடச்சிது கொடுமணலில். கொடுமணலில் இன்றைக்கும் வந்து பீட்ஸ் கிடைக்கிது. இந்த கார்னிலியன் பீட்ஸுங்கிறது ரொம்ப அருமையானது. அது இன்றைக்கும் மக்கள் நல்லா போற்றக்கூடியதாக இருக்குது.
அந்த பீச்
ஆமாம், இன்றைக்கும் வந்து மக்கள் வெளியிலேருந்து அங்கே வந்து கலெக்ட் பண்ணிட்டு போவாங்க அந்த பீட்ஸை. அதுமாதிரி அதுவும் ஒரு போற்றுக்குரிய இதிலெல்லாம் பணிபுரிஞ்சேன். அதில் எனக்கு ஒரு கடலாய்வு திட்டம், இது மாதிரி அந்த முப்பது ஆண்டு கால பணிகளில் எனக்கு அதெல்லாம் மறக்க முடியாத நிகழ்ச்சி.
மறக்க முடியாத நிகழ்வு.
ஆமாம்,
ஸோ நேயர்களுக்கு வந்து இவ்வளோ நேரம் வந்து இவ்வளோ நிறைய தகவலை சொன்னீங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி. Manmarabhu சார்பா நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.